என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 39ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். கர்த்தர் யோசேப்போடு இருந்தார், அவன் காரிய சித்தியுள்ளவனானான், அவன் எகிப்தியனாகிய தன் எஜமானுடைய வீட்டிலே இருந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய தேவன் எப்படி யோசேப்போடு கூட அவர் காணப்பட்டாரோ அது போலதான் இந்நாட்களிலும் ஒவ்வொரு நாட்களிலும் ஒவ்வொரு நிமிஷங்களிலும் இம்மட்டும் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில நம்மோடு கூடவே இருந்து அவர் நம்மை பாதுகாத்து வழிநடத்தி வந்தார். இதை ஒரு காலம் கர்த்தருடைய பிள்ளைகள் நம்முடைய வாழ்க்கையில நாம் மறுக்கவே முடியாது. நம்முடைய வாழ்க்கையில உயர்வோ அல்லது நம்முடைய வாழ்க்கையில கடந்து வந்ததான தாழ்வுகளோ எல்லாவற்றிலும் கர்த்தர் நம்மோடு கூட ஒவ்வொரு நாட்களும் கூடவே இருந்து அதிசயகரமாக வழி நடத்தினார். நம் இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில வாழ்ந்திருந்த நாட்களில் அநேகர் நம்மை சுற்றிலும் இருந்திருப்பார்கள். கேட்டவர்களுக்கெல்லாம் பணத்தை கொடுக்கும் போதும் அல்லது மற்றவர்களுக்கு நாம் உதவியாக இருந்த பொழுதும் அநேகர் நம்மோடு கூட இருப்பார்கள். ஆனால் நாம் தாழ்ந்திருக்கும் போது நமக்காக எல்லா சூழ்நிலையிலும் உதவி செய்ய வேண்டிய ஜனங்கள் நம்மோடு கூட இருப்பதில்லை. ஆனால் கர்த்தராகிய தேவன் இம்மட்டும் நம்மோடு கூட எல்லா சூழ்நிலையின் மத்தியிலும் கர்த்தர் நம்மோடு கூட வந்து அதிசயகரமாய் அற்புதகரமாக அவர் வழி நடத்துகிற தேவன். இங்கு யோசேப்பின் வாழ்க்கையானது மிகவும் மேடும் பள்ளமாக காணப்பட்டது. தன்னுடைய தகப்பனுடைய வீட்டில் அவர் இருந்த பொழுது மிகவும் உயர்ந்த வஸ்திரங்கள் எல்லாம் போட்டு மிகவும் சந்தோஷமாய் மகிழ்ச்சியாய் காணப்பட்டார். கர்த்தர் அப்பொழுது யோசேப்போடு கூட இருந்தார். பின்னாட்களிலும் அவர் அடிமையாக அவர் விற்று போட்ட பிற்பாடும் அநேக உபத்திரவங்களை தன்னுடைய வாழ்க்கையிலே சந்திக்கிறார். அந்த உபத்திரவத்தின் மத்தியிலும் கர்த்தர் யோசேப்போடு கூட காணப்பட்டார். காலம் கடந்து சென்றது. ஒரு நாள் யோசேப்பு முழு தேசத்திற்கும் அதிகாரியாக உயர்த்தப்பட்டார். அப்பொழுதும் கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார். காரணம், நம் கர்த்தர் அவர் மாறாதவர். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனாய் காணப்படுகிறார். ஒருவேளை நீங்கள் கடந்து சென்ற எல்லா பாதைகளிலும் கர்த்தரை உங்களோடு கூட இருந்து அவர் ஒவ்வொரு நாட்களும் வழிநடத்தி வந்திருக்கிறார். நீங்கள் இன்று நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் அவருடைய கிருபை. அதனால்தான் பேதுரு அப்போஸ்தலர் மிகவும் அழகாக சொல்லுகிறார், அவர் கிருபை மெய்யான கிருபை என்று. அந்த கிருபையின் நாட்களில் உங்களை ஒவ்வொரு நாட்களும் இம்மட்டும் வழிநடத்தி வந்தது.
அதற்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் ஒவ்வொருவரும் அவர்களுக்கு அந்த நம்மை நடத்தி வந்த கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறவர்களாக, மகிமை செலுத்துகிறவர்களாக, அவருக்கு என்று சாட்சிகளாக இருக்க வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். எல்லாவற்றிற்காகவும் கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்கள். காரணம், வசனம் மிகவும் அழகாக சொல்லுகிறது, நன்றி அறிதல் உள்ளவர்களாயும் இருங்கள் என்று சொல்லி. எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில அநேகர் நமக்கு உதவி செய்கிறோம் என்று சொல்வார்கள், ஆனால் நம்மை கைவிட்டு விடுவார்கள். அநேகர் நமக்கு அதை தருகிறேன் இதை தருகிறேன் என்று சொல்லுவார்கள், ஆனாலும் தராமல் நம்மை ஏமாற்றி விடுவார்கள். அநேகர் நம்முடைய வாழ்க்கையில கூடவே கடந்து வர மாட்டார்கள். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட வந்து உன்னை வழி நடத்துவேன் என்று சொல்லி. ஒரு யோசேப்போடு கூட இருந்த தேவன் அவர் உங்களோடு கூட இருப்பார். சந்தோஷமானாலும் சோகமானாலும் வருத்தமானாலும் கவலையானாலும் கண்ணீரானாலும் நெருக்கமானாலும் எல்லா சூழ்நிலை இந்த உலகத்தின் மனிதர்கள் யாரும் கூட இருக்க மாட்டார்கள். ஆனால் எல்லா சூழ்நிலையும் நம்மோடு கூட இருந்து வழிநடத்துகிற ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால், உங்களையும் என்னையும் உருவா தாயின் கருவிலே தெரிந்தெடுத்ததான அந்த தேவன் ஒவ்வொரு நாட்களும் உங்களோடு கூடவே இருந்து அவர் பாதுகாத்து வழிநடத்துவார். அவரை முருக பற்றிக் கொள்ளுங்கள், அவரை விசுவாசியுங்கள், அவருக்கென்று வாழுங்கள். நிச்சயமாக யோசேப்போடு கூட இருந்த தேவன் உங்களோடு கூட வந்து வழி நடத்துவார். அவருக்கென்று சாட்சியா வாழுங்கள். தேவ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இப்ப ஆசீர்வதிக்கப்பட்டதானே இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, நீர் மட்டும் எங்களோடு கூட வந்து வழி நடத்தினீர். இனிமேலும் நீர் வழி நடத்த போதுமானவர். நீர் நேற்று மீண்டும் என்றும் மாறாத தேவனப்பா. அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த உலகத்தின் மனிதர்கள் கைவிடலாம், இந்த உலகத்தின் அதிகாரிகள் கைவிடலாம், ஆனால் எங்கள் பரம தகப்பன் நீர் ஒரு நாளும் கைவிடாத தேவனாக, ராஜாதி ராஜாவாய் கர்த்தாதி கர்த்தராக நீர் ஒவ்வொருவரோடு கூடவே இருந்து தேவன் நீர் வழி நடத்துவீராக, நீர் பாதுகாப்பீராக. உம்முடைய கிருபை ஒவ்வொருத்தரும் சூழ்ந்து கொள்ளட்டும் ஆண்டு. இம்மட்டும் உம்முடைய கிருபை தாங்கினது, பாதுகாத்தது, பலப்படுத்தினது. அந்த கிருபை இது ஒரு நாட்களும் அப்பா தம்முடைய பிள்ளைகளோடு கூட வந்து பாதுகாத்து வழி நடத்தட்டும். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.